சிவன் சேவடி போற்றி.
நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். இன்று தமிழ்ச்சங்க ஆண்டு பதினோராயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஐந்து, தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ஐந்து, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஆறு, மெய்கண்டார் ஆண்டு எட்நூத்தி இரண்டு, குரோதி ஆண்டு தைத்திங்கள் பதினோராம் நாள், பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனவரி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை, பத்தாம் தேய்பிறை மாலை ஆறரை மணி வரை அனுசம் விண்மீன் காலை ஆறரை மணி வரை. தொடர்ந்து அருட்பணுவல் உலகப் பொதுமுறையாக வள்ளுவப் பெருந்தகை அருளிய திருக்குறள் தொண்ணூற்றி ஒன்பதாவது அதிகாரம் சான்றாண்மை தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது ஒன்றாவது திருக்குறள். கடனின்ப நல்லவை எல்லாம் கடனறிந்து சான்றாண்மை மேற்கொள்பவர்க்கு. தைத்திங்கள் சுறாவடிவ மகர வீடு திருவான்மியூர் மூன்றாம் திருமுறை. விரையார் கொன்றையினாய் விடமுண்டமிடற்றினனே உரையார் வல்புகழாயுமனங்கையோர் உங்குடையாய் திரையார் தென்கடல் சூழ்திருவான்மியூர் உறையும் அரையா உன்னையல்லால் அடையாதனதாதரவே. வெள்ளிக்கிழமை திரு கஞ்சனூர் ஆறாம் திருமுறை. மூவிலை நச்சூலம் வளம் எந்தினானை மூன்று சுடர்கண்ணானை மூர்த்தி தன்னை நாவலனை நரைவிடையொன்றேறுவானை நாள் வேதமாரங்கமாயினானை ஆவினில் ஐந்துகந்தானை அமரர் கோவை அயன்திருமாலானானை அனலோன் போற்றும் காவலனை கஞ்சனூர் அண்டகோவை கற்பகத்தைக் கண்ணாரக் கண்டு உய்ந்தேனே. பூசலார் நாயனார், குலச்சிறை நாயனார், வான்மீகர், கீரணம் மருதாசல சுவாமிகள், காஞ்சி சந்திரசேகர சரஸ்வதி, நாதமுனிகள், உளுந்தூர் சங்கரலிங்க சுவாமிகள், முதல் ஞானியார், வரவை மௌனசாமிகள் ஆகிய அருளாளர்களோடும் திருவிடைமருதூர், திரு ஒற்றியூர், நீடூர், திருப்புனவாசல் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய பனை வடிவ அனுசம் விண்மீன் ஏழாம் திருமுறை. ஊர்வது ஓர் விடையொன்றுடையானை ஒன்னுதல் தனி கண்ணுதலானை காரதுவார் கரை மாமிடற்றானை கருதலார் புறமொன்று மிரித்தானை நீரில் வாழை வரால் குதிகொள்ளும் நிறைபுணல் களனி செல்வ நீடூர் பாருளார் பரவித்தொழ நின்ற பரமனை பணியாவிடலாமே. சிவஞான போதம்.
அவனவளது எனும் அவை மூவிடமிகின்றொற்றிய திதியே ஒடுங்கி மலத்துளதா மந்தம் மாதி என்மனார் புலவர். ஆதீனப்பணுவல் வைராக்கிய தீபம் அறுபத்தி ஒன்று. கான்ற சூரதனில் கண்டு பொய் போகம் அனைத்தையும் கைவிடுத்திடினும் தோன்று உலகினை மெய்யெனக் கொடு மீக்கூர் துறவு விருப்படையினத்துறவோன் சான்றதாயுள தன்னுளம் இலையெனவும் தற்பரானந்தம் முற்றவனை போன்று இருவிழி மேல் செருகி ஈண்டு உரைக்கும் பொய்யை எவ்விதத்தினால் போக்கும். பதிற்றுப்பத்தந்தாதி. வாய்மையும் அன்பும் சேர மயக்கங்கள் தவிர்ந்து நாளும் தூயனாய் பிறர்தன் துன்பம் துடைத்து மெய்யருள் சேர்க்கின்ற நாய தாயனையா எந்தன் அன்பு தந்தையே கருணை கொண்டு தீயவல் வினைகள் நீக்கி தெளிவு தந்து ஆள வேண்டும் என ஓதி துதித்து உள்ளம் நெகிழ்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.